முன்னொரு காலத்தில் ஜெயங்கொண்ட சோழபுரம் பிரசித்தி பெற்ற இடமாக திகழ்ந்தது. அதை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் புதிதாக நவீன ஜவுளிகளுடன் நவீன ஆடை ரகங்களை நாம் அறிமுகப்படுத்தி ஜெயங்கொண்டத்திற்கு வருகை தரும் ஏபிஎன் சில்க்ஸ் வரவேற்கிறோம். மேலும் வளர வாழ்த்துகிறோம். ஆர்கேஎஸ் குழுமம் சார்பில் வருக வருக என வரவேற்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
Ariyalur மாவட்ட மக்களின் அன்பையும் பேராதரவையும் பெற்ற ஏபிஎன் ஜவுளி ஸ்டோர் இப்பொழுது ஜெயங்கொண்டம் மாநகரில் உதயமாவது எங்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. கைராசி பெற்ற ஸ்தாபனமான ஏபிஎன் ஜவுளி ஸ்டோர் ஜெயங்கொண்டம் மாநகரில் சிறந்த சேவையை வழங்கி மக்களின் அன்பை பெற்று நீண்ட ஆதரவுடன் சிறந்த முறையில் வியாபாரத்தை பெருக்கி சேவை புரிய எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் இதை நாங்கள் வரவேற்கிறோம்.